அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாழிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாழிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதன் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை தொண்ணூத்தி மூன்று பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று தொண்ணூத்தி நான்காவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், முபத்ததா ஹபர் என்ற போதும் பொது தலைப்பின் கீழ் நாலாவது பாடம் என்று நாம் காண இருக்கின்றோம். மவாலிஉ தக்தீமில் முபத்ததஇ அலல் ஹபரி உஜூபன், அவசியமான முறையில் ஹபரை விட முபத்ததாவை முற்படுத்தும் இடங்கள் என்ற பாடம். கடந்த பாடத்தில் என்னுடைய சுருக்கத்தை நம்மளுக்கு தேவையான ஒரு விஷயங்கள் நினைவூட்டலை நாம் செய்தோம். அதே போல் இன்று நாம் என்ன செய்திடலாம், நேரடியாக பாடத்திற்குள் போய்விடலாம். என்னவெல்லாம் நான்கு இடங்கள் போன பாடத்தில் நாம் முழு பாடமும் இதனுடைய சுருக்கத்தை தான் கூறினோம். நான்கு இடங்களை பற்றிய சுருக்கம் நாம் கூறிவிட்டோம். அதாவது சதாரத்துடைய வார்த்தைகளை வைத்து முபத்ததா வந்தால் அந்த முபத்ததாவை ஹபரை விட முற்படுத்துவது, ஹபரை விட அந்த முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமாகும். கசுறு செய்யும் பொழுது ஹபரை விட முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமாகும். ஜும்லா இஸ்மியாவை நாடிவிட்டு ஹபர் மு ஜும்லா ஃபேலியாவாக வந்தால் முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமாகும். முபத்ததா ஹபர் ரெண்டுமே மாரிஃபாவாக இருந்தால் அல்லது முபத்ததா ஹபர் ரெண்டுமே நக்கீராவாக இருந்தால் நாம் எதை முபத்ததாவாக நாடுகிறோமோ அந்த முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமாகும். இந்த நான்கு இடங்கள் தான். இதை சுருக்கமாக கடந்த பாடங்களில் முழு விளக்கத்தையும் கா கண்டுவிட்டோம். வாருங்கள் என்று பாடத்தை படிக்க ஆரம்பித்து விடுவோம். அப்ப வாருங்கள், அல் அம்சிலத்து உதாரணங்கள். இதோட அர்த்தம் பார்த்துருவோமா? மன் ஃபாத்திஹு மிஸ்ர மினல் அரபி, அரபியர்களில் இருந்து எகிப்தை வென்ற வென்றவர் யார்? மையு ஷாஹிதில் ஆசார எதுஹஷ், யார் அடையாள சின்னங்களை காண்பாரோ எதுஹஷ் அவர் திகைப்படைவார். மா அஅதமல் ஹரம, இந்த பிரமிட் எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கிறது. அப்ப இது மண் வந்து இஸ்திஃபாம், இந்த மண் வந்து ஷரத்து, இந்த மா ஆதமன்றது தஅஜ்ஜுபுடைய வசனு. அடுத்து பாருங்க, கம் திஃப்லின் முஹ்மலின் ஃபி துருகாத்தி, எத்தனையோ கைவிடப்பட்ட குழந்தைகள் பாதைகளிலே இருக்கின்றன. அடுத்து பாருங்க, ஹிய விஷயமாகிறது அத்துன்யா உலகம் என்பது துஅத்தி கொடுக்கும், தம்னா இன்னும் தடுக்கும். இப்ப இந்த ஹியன்றது லமீரு ஷானு, லமீரு ஷான் இதோட எல்லா விளக்கமும் நாம் கடந்த பாடத்தில் கூறிவிட்டோம். அதான் இப்பொழுது நாம் பாடத்திற்குள் போய்விட்டோம். கம் வந்து ஹபரியா கசீர் என்ற அர்த்தம் கொடுக்க வேண்டும். லமிஸ்ரு எகிப்து ஆகிறது, எஜிப்ட் ஆகிறது. ஹிபத்துன் நீலி நைலி ஹிபத்து நைல், நைல் நதியின் பரிசாகும். எகிப்து என்பது நைல் நதியின் பரிசாக இருக்கிறது. அல்லதி யுஜீபு பதிலளிக்கிறாரே அவராகிறவர், ஃபலஹு அவருக்கு இருக்கிறது முகாஃபஅத்துன், முகாஃபஅத்துனா வெகுமதி இருக்கிறது. பதிலளிக்கிறாரே அத்தகையவராகிறவர் ஃபலஹு அவருக்கு இருக்கிறது முகாஃபஅத்துன் வெகுமதி இருக்கிறது. அடுத்து பாருங்க ரெண்டாவது பகுதி. இன்னமல் ஹதீது சுல்புன், நிச்சயமாக இரும்பு இருப்பதெல்லாம் சுல்புன் திடமானதாக தான். அப்ப இது கசுராகும். மா அந்த இல்லா ஷாயிருன், நீ கவிஞனை தவிர வேறு யாரும் இல்லை. மா அந்த இல்லா ஷாயிர், நீ கவிஞனை தவிர வேறு யாரும் இல்லை. நான்காவது அஸ்ஸஹுரு எபுத்தசிமு, அந்த மலர் புன்முறு புன்முறுவலுடன் இருக்கிறது. அந்நசீமு ரக்க, அப்ப அந்நசீமு என்பது தென்றல், ரக்கன மென்மையாக இருந்தது. மாலியான ஃபேல் இது, மென்மையாக இருந்தது. நாலாவது பாருங்க, அலியுன் அலியாகிறவன் சதீகி என்னுடைய நண்பனாக இருக்கிறான். அக்பரு மின்க சின்னன் வயதால் உன்னை விட பெரியவனாகிறவன். அக்சரு மின்க தஜ்ரிபத்தன் அனுபவத்தால் உன்னை விட அதிகமானவனாக இருப்பான். அப்ப அதிகமானவனாக இருக்கிறான். அப்ப இது எல்லாத்துக்கும் விளக்கம் நம்ம பார்த்துட்டோம்னா கடந்த பாடத்துல. வாருங்கள் இன்று இன்றும் நாம் பார்ப்போம். பஹஸ் இல்லாமல் என்ன செய்ய போகிறோம், இதோடைய விளக்கத்தை மீண்டும் தெளிவாக பார்ப்போம். அல் பஹசு ஆய்வு. குல்லு மிசாலின் ஃபி தாயிஃபத்தில் ஊலா, முதலாவது பகுதியிலே உள்ள ஒவ்வொரு உதாரணமாகிறது. எஸ்தமிலு அது உள்ளடக்கி இருக்கிறது. அலா முபத்ததாயின் முபத்ததாவின் மீதும் உள்ளடக்கி இருக்கிறது. எல்லாத்துக்கும் முதல் பகுதினா இந்த இருக்குல்ல அம்சான் போட்டிருந்தாங்கல்ல, ஒன்னுன்னு போட்டிருக்காங்கல்ல, இதான் முதல் பகுதி. இதுல எல்லாமே முபத்ததாவின் மீது உள்ளடக்கிறது. ஸ்டார்டிங்ல எல்லாத்துலயும் முபத்ததா வந்திருக்குல்ல. அடுத்தது பாருங்க, வல் முபத்ததா ஆத்து, இந்த முபத்ததாக்கள் ஆக்கிறது அல தர்த்திபி வரிசையின் பிரகாரம் இருக்கிறது. இப்ப மேல இந்த முபத்ததாக்கள்லாம் என்னது, வரிசையின் பிரகாரம் மண் மண் மா கம் ஹியன்னு வரிசையின் பிரகாரம் இருக்கிறது. ஹிய அந்த முபத்ததாக்கள், அதாவது வரிசையின் பிரகாரம் இருக்கக்கூடிய முபத்ததாக்கள் ஆகிறது. மணில் இஸ்திஃபாமியது, இஸ்திஃபாம் கேள்வியை குறிக்கக்கூடிய மண். ரெண்டாவது மணி ஷர்த்தியது நிபந்தனைக்கு குறிக்கக்கூடிய மண். வமத் அஜுபியது ஆச்சரியத்தை குறிக்கக்கூடிய மா. வ கமில் ஹபரியது செய்தியை சொல்லும் பொழுது அதற்கு பயன்படுத்தக்கூடிய செய்தியை குறிக்கக்கூடிய கம். வஹிய இந்த கம்மாகிறது இஸ்முன் ஒரு இஸ்மா இருக்கும். பிமானா கசீரின் அதிகம் என்ற அர்த்தத்தை கொண்டுள்ள ஒரு இஸ்மாகும் இந்த கம்முன்றது. அப்ப கம்முக்கு அதிகம் என்ற அர்த்தம் கொடுக்க வேண்டும். சும்மா பிறகு ஹிய ஹியவாகிறது வஹாதிஹி இந்த ஹாதிஹி இந்த ஹியவை பார்த்து மீளுது இதுவாகிறது. இந்த ஹியவாகிறது லமீருன் ஒரு லமீராக இருக்கிறது. எத்தகைய லமீர்? லா யஊது அலா மதுகூரின் கபுலஹு அதற்கு முன்னால் கூறப்பட்டதின் மீது, அதற்கு முன்னால் கூறப்பட்டதின் மீது மீளாதே அத்தகைய லமீர்.
இப்ப முன்னாடி போனது பக்கம் மீளாது. நம்ம இது வரைக்கும் படிச்சிருப்போம், லமீர் என்றால் என்ன செய்யும், அதற்கு முன்னாடி ஒண்ணு போகும், அதை பார்த்து தான் மீளும். அப்ப அர்-ரஜுலு ஆலிமுன் வஹுவ, அப்ப அப்படின்னு படிச்சோன்னா அந்த மனிதனாகிறவன் ஆலிமாக இருக்கிறான், வஹுவ இன்னும் அவனாகிறவன். இந்த ஹுவ எதை பார்த்து மீட்டும்? அந்த ரஜுலுவை பார்த்து மீட்டும். அப்படிதானே? இப்படிதானே மீ லமீர் மீளும். ஆனா வாக்கியத்தின் ஆரம்பத்திலே வரும், அதுக்கு முன்னாடி எதுவுமே கூறப்பட்டிருக்காது. உதாரணமா இங்க இருக்குல்ல, இங்க பாருங்க, முபத்ததாக்கள் சொல்லிட்டு சொன்னாங்களே, இந்த மண் வந்து இஸ்திஃபாமுடைய மண், இந்த மண் வந்து ஷர்த்து நிபந்தனையோடைய அர்த்தம் கொடுக்கக்கூடிய மண், இந்த மா வந்து தஜுபியாக்கு பயன்படுத்தக்கூடிய மண், இந்த கம் வந்து ஹபரியா ஒரு செய்தியை சொல்லக்கூடிய இஸ்திஃபாமியா இல்ல கம்மு இஸ்திஃபாமுக்கும் பயன்படுத்துவாங்க. இங்க வந்து ஹபரியா அதிகம் என்ற அர்த்தம் கொடுக்கணும் இருக்கு அந்த கம். இந்த ஹிய வந்து லமீர் ஷஅன், லமீர் இது எதன் பார்த்தும் மீட்ட மாட்டாங்க, ஏன்னா முன்னாடி வாசகமே போகலையே, போனா தானே மீட்டுறதுக்கு. அப்ப ஆரம்பத்துலதான் வரும் இது, சரியா? அப்ப அதான் சொல்றாங்க, எது அதுக்கு முன்னால் உள்ள எதன் பக்கம் கூறப்பட்டதின் மீது மீளாத லமீராக இருக்கிறது. ஒயுஃபஸ்ஸரு இன்னும் அந்த ஹிய என்ற லமீர், அந்த லமீர் தப்சீர் விவரிக்கப்படும் ஜும்லத்தின் பாதகு, அந்த லமீருக்கு பின்னால் உள்ள வாசகத்தை கொண்டு விவரிக்கப்படும். ஆஹ் அந்த லமீருக்கு பின்னால் உள்ள வாசகத்தை கொண்டு விவரிக்கப்படும். அப்ப ஹிய இருக்குல்ல, இந்த ஹியனா அப்ப விஷயமாகிறதுன்னு அர்த்தம் வைக்கணும். என்னன்னு அர்த்தம் வைக்கணும்? விஷயமாகிறது. அந்த விஷயம் தான் என்னது? பின்னாடி விவரிக்கிறாங்க. அந்த ஹியவை பின்னாடி தான் விவரிப்பாங்க, முன்னாடி எதுவுமே என்ன செய்ய மாட்டாங்க, விவரிக்க மாட்டாங்க. அந்த ஹியாவுடைய விவரம் தப்சீர் என்ன, அதோடைய விளக்கம் என்ன, அது விஷயமாகிறது. உலகம் என்பது கொடுக்கும் இன்னும் தடுக்கும், அதான் என்னது இதோடைய விளக்கம், சரியா? அப்ப பின்னாடிதான் அது விளக்கப்படும், ஓகேவா? ஹிய ஹுனா இங்கு ஹியவாகிறது அத்துன்யா துஅத்தி அப்படின்னு என்பதா இருக்கும். அப்ப அந்த ஜும்லா இங்கு அந்த ஜும்லாவாகிறது அத்துன்யா துஅத்தியா இருக்கும். இங்கு அந்த ஜும்லா விவரிக்கக்கூடிய அந்த ஜும்லா ஜும்லாவை கொண்டு விவரிக்கப்படும் அந்த ஜும்லாவாகிறது இங்கு துன்யா துஅத்தியா இருக்கும். இப்ப இங்க துன்யா துஅத்தின்னு அதை ஹியா விளக்குறாங்க. இதே வேற இடத்துல ஒரு வாசகம் ஆரம்பத்துல போட்டிருந்தா அங்க விஷயம் ஆகிறதுன்னு படிச்சுட்டு அது பின்னாடி வரக்கூடிய ஜும்லா என்ன செய்யும், அதை விளக்கும். அப்ப இங்க ஹிய ஹுனா அந்த வாசகம் இங்க என்னன்னா அத்துன்யா துஅத்தி என்பது அந்த வாசகத்தை கொண்டு விவரிக்கப்படுகிறது. இப்ப இதான் நம்ம போன பாடத்திலே தெளிவாக பார்த்துட்டோம். திருப்பி நம்ம ரிப்பீட் ஆக்கக்கூடாதுன்னா இங்க சுருக்கமாக கூறுகிறோம். வஹாதிஹி அப்ப ஒயுசம்மா மிஸ்லு ஹாதல் லமீரி, இந்த லமீரை போன்று இருப்பது பெயர் சொல்லப்படும். பி லமீரி ஷஅனி அவில் கிஸ்ஸதி, லமீரு ஷஅன் என்றோ அல்லது லமீரு கிஸ்ஸத் என்பதை கொண்டு பெயரிடப்படும். நாம போனோம் சொன்னோம்ல, லமீர் ஷஅனும் அந்த லமீருக்கு பெயர் லமீரு ஷஅன் என்றும் கூறுவார்கள், லமீரு கிஸ்ஸத் என்றும் கூட கூறுவார்கள். வல் முபத்ததஉ இன்னும் முபத்ததாவாகிறது ஃபில் மிசாலி சாதிசி, ஆறாவது உதாரணத்திலே உள்ள முபத்ததாவாகிறது முக்குத்தரனூன் இணைக்கப்பட்டிருக்கிறது பி லாமின் லாமை கொண்டு இணைக்கப்பட்டிருக்கிறது. து சம்மா லாமுல் இப்திதாஇ, அந்த லாம் பெயர் சொல்லப்படும் லாமல் இப்திதாஇ, இப்திதாவுடைய லாம் என்று பெயர் சொல்லப்படும். அப்ப ஆறாவது உதாரணம் இந்த லமிஸ்ருன்னு இருக்குல்ல, இந்த லமிஸ்ருல லாம் சேர்ந்திருக்குல்ல, இந்த லாமுக்கு பேர் என்னது? லாமுல் இப்திதா. சரி, அந்த லாமை கொண்டு என்ன தானே வந்துருச்சு, அதான் சொல்றேன். அடுத்து பாருங்க, ஆஹ் வஃபில் மிசாலில் அஹீரி, கடைசி உதாரணத்திலே இஸ்முன் மௌசூலுன், மௌசூலான இஸ்ம் இருக்கிறது. ஹபருஹு, அந்த மௌசூலான இஸ்மின் ஹபர் ஆகிறது ஜும்லத்துன் முக்தரினத்துன் பில் ஃபாஇ, ஃபாவை கொண்டு இணைந்திருக்கக்கூடிய வாசகமாய் இருக்கிறது. அதோடைய ஹபர், அந்த இஸ்மு மௌசூல்னாங்களே, இந்த மௌசூலான இஸ்மின் ஹபர் ஆகிறது ஃபாவை கொண்டு இணைந்திருக்கக்கூடிய ஹபர். இங்க என்ன வந்திருக்குது? அல்லதின்றது மௌசூல், அல்லதி யுஜீபுன்றது மௌசூல் சீலா முபத்ததா, ஃபலஹு முகாஃபத்துன்றது ஹபர். இந்த ஹபர்ல என்ன சேர்ந்திருக்கு? ஃபா அப்படின்னு சேர்ந்திருக்குல்ல, அதான் சொல்றாங்க ஃபா இணைந்திருக்கிறது. அடுத்து பாருங்க, அதுக்கப்புறமா ஹாதிஹில் முபத்ததா ஆது, இந்த முபத்ததாக்கள் எல்லாம் ஜமீஉஹா, இந்த முபத்ததாக்கள் அனைத்தும் ஆகிறது லஹா, அந்த முபத்ததாக்களுக்கு இருக்கிறது அஸ்ஸதாரத்து, ஆரம்பம் இருக்கிறது. ஐ அதாவது அன்னஹா நிச்சயமாக இந்த முபத்ததாக்கள் அனைத்தும் தக்கூனு தாயிமன் எப்பொழுதும் ஆகும், ஃபி சதுரில் ஜும்லதி ஒரு வாசகத்தின் ஆரம்பத்திலே எப்பொழுதும் ஆகும். நான் முன்னாடியே சொன்னோம்ல, எப்பொழுதுமே ஆரம்பத்துலதான் வரும், பின்னாடி கொண்டு வர வாய்ப்பே இல்லை. அதனாலதான் முன்னாடி முபத்ததாவை கொண்டு வர்றது அவசியம் நீங்க படிக்கணும். லிதாலிக்க அதன் காரணமாக, அதன் காரணமாகனா எப்பொழுதும் வாசகத்தின் ஆரம்பத்தில் வரும் என்பதின் காரணமாக எஜிபு அன் அந்த தகத்தமல் அஹ்பார, அந்த தகத்தமல் அஹ்பார ஹபர்களை முந்துவது, அந்த முபத்ததாக்கள் முந்துவது. அல் ஹபர் அஹ்பாரனா ஹபர்களை அந்த முபத்ததாக்கள் முந்துவது அவசியமாகும். சரியா? வைதா தஅம்மல்த அம்சிலத்த தாயிஃபத்தி சானியத்தி, இரண்டாவது பகுதியின் உதாரணங்களை நீ சிந்தித்தால் ரஐதஹா அந்த உதாரணங்களை நீ பார்த்திருப்பாய். தஷ்தமிலு அலா இன்னமா, இன்னமா என்பதின் மீது உள்ளடக்கி இருக்கும், அந்த உள்ளடக்கி இருக்குமே அப்படி பார்த்திருப்பாய், அந்த உதாரணங்களை நீ பார்த்திருப்பாய். அவு அலா, அவு அலா மா வ இல்லா, அல்லது மா இன்னும் இல்லாவின் மீது உள்ளடக்கி இருப்பதாக நீ பார்த்திருப்பாய். பாருங்க, அப்ப ஒண்ணு இன்னமா வந்துச்சு, இதுதான் ரெண்டாவது பகுதி. அதுல ஒண்ணு இன்னமா வந்துச்சு, ஒண்ணு இல்ல மா இல்லா என்பதின் மீது உள்ளடக்கி இருப்பதாக நீ பார்த்திருப்பாய். அப்படிதானே பார்த்தோம். ஆஹ் இப்ப என்ன சொல்றாங்க? வஹுமா இந்த ரெண்டும் ஆகிறது தரீகானி ரெண்டு பாதையாகும், ரெண்டு வழியாகும். நெல் கசரி சுருக்குவதற்கு, அல்லது எத்தகைய சுருக்குதல், ஹுவ அந்த சுருக்குவதாகிறது தக்சீசு சிஃபத்தின் பி மௌசூஃபின் மௌசூஃபை கொண்டு சிஃபத்தை குறிப்பாக்குவதா இருக்குமே அத்தகைய சுருக்குவதற்கான ரெண்டு பாதையாகும். அவு அல்லது மௌசூஃபின் அவ் மௌசூஃபின் பி சிஃபத்தின், சிஃபத்தை கொண்டு மௌசூஃபை சுருக்கு சுருக்குவோமே, குறிப்பாக்குவோமே, அத்தகைய சுருக்குவதற்கான ரெண்டு பாதையாகும். இப்ப மௌசூஃபை கொண்டு சிஃபத்தை குறிப்பாக்குவதற்கோ அல்லது சிஃபத்தை கொண்டு மௌசூஃபை குறிப்பாக்குவதற்கோ இருக்குமே அத்தகைய கசருக்குரிய ரெண்டு பாதை. அப்ப இது மட்டும்தான் நம்ம பா கடந்த பாடத்திலேயே சொன்னோம்ல, மறுபடியும் ஒரு வேளை சொல்லட்டுமா? இங்க பாருங்க, ஆஹ் அல் ஹதீதுன்றது மௌசூஃபு, சுல்புன்றது சிஃபத்து. நிச்சயமாக அந்த இரும்பு இருப்பதெல்லாம் சுல்புன், திடமானதாய்தான், திடமாக மட்டும்தான். அப்ப திடமாக மட்டும்தான் சொல்லி என்ன செய்யறோம்? குறிப்பாக்குறோம், வேற எதுவுமே அதுக்கு இல்லை. சிஃபத்தை என்ன செய்யறோம்? மௌசூஃபின் மீது சுருக்குறோம். அப்ப நீ இருப்பதெல்லாம் என்ன செய்யறது? ஷாயிராக மட்டும்தான். ஷாயிர் என்றது சிஃபத்து, ஹதீத் என்பது இந்த ஷாயிர் இருக்குல்ல இது சிஃபத்து, அந்தன்றது மௌசூஃபு, ஹதீத் என்பது மௌசூஃபு, சுல்புன்றது சிஃபத்து. இப்ப இந்த சிஃபத்தை என்ன செய்கிறோம்? இந்த மௌசூஃபின் மீது நம்ம சுருக்குகிறோம். இந்த ஷாயிர் என்ற சிஃபத்தை அந்தன் மீது குறிப்பாக்குகிறோம். குறிப்பாக்குறோம்னா வேற யாருக்கும் இல்லை, உனக்கு மட்டும்தான் இது குறிப்பாகும் அப்படின்னு என்ன செய்யறது? குறிப்பாக்குறது. ஓகேவா? இப்ப நம்ம என்ன செய்யறோம்? குறிப்பாக்குறோம்ல எப்படி? அதான் சொல்றாங்க. அந்த குறிப்பாக்குதல் அவ் மௌசூஃபின் ஃபைதா குல்த, அது அவங்களே கீழே விளக்குறாங்க பாருங்க. ஃபைதா குல்த, நீ கூறினால், இன்னமல் ஹதீது சுல்பு, நிச்சயமாக இரும்பு இருப்பதெல்லாம் திடமாக தான். கானல் ஹதீது மக்சூரன், அந்த ஹதீத் என்பது இரும்பு என்பது மக்சூரன் சுருக்கப்பட்டதாக ஆக்கிவிட்டது. வ சிஃபத்து சலாபத்தி, அந்த தடிமம், அந்த திடம் என்ற அந்த சிஃபத்து, அந்த தன்மை என்பது மக்சூரன் அலைஹா, அந்த ஹதீதின் மீது சுருக்க அஹ் மக்சூரன் அலைஹானா சுருக்கப்பட்டதாக ஆகிவிட்டது. எதன் மீது? அந்த ஹதீதின் மீது சுருக்கப்பட்டதாக ஆகிவிட்டது. பிமானா இந்த அர்த்தத்தை கொண்டு அன்னல் ஹதீத மக்சூரன் அலல் இத்திசாஃபி பி சலாபதி. அப்ப இதோடைய அர்த்தம் எப்படி வைக்கணும்? நிச்சயமாக இரும்பாகிறது மக்சூரன் சுருக்கப்பட்டது அலல் இத்திசாஃபி பி சலாபதி. சலாபத்னா அந்த திடம் தன்மை, அந்த திடத்தன்மையை கொண்டு வர்ணிப்பதின் மீது சுருக்கப்பட்டதா இருக்கிறது. ஃபலைச பிலையினி, எனவே மென்மையை கொண்டு அது இல்லை, அந்த இரும்பு என்பது மென்மையை கொண்டு இல்லை. அப்ப திடத்தன்மை மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டோம்னா எது வராது? மென்மை என்பது வராதுல்ல. இப்ப திடத்தன்மையை கொண்டு அந்த வர்ணிப்பின் மீது வர்ணிப்பதின் மீது சுருக்கப்பட்டதா இருக்கும். இப்ப வேற எதுவுமே வராது அப்படின்னு அர்த்தம். சரியா? அப்படியேதான் அர்த்தம் வைக்கணும். இப்ப ஹதீத் என்பது மக்சூரு, சுல்புன்றது மக்சூரன் அலைஹா, இதன் மீது சுருக்கப்பட்டது. அப்ப மக்சூரன் அலைஹா அப்படின்னு நம்ம சொல்லணும். இப்ப ஹதீத் என்பது மக்சூரன், இந்த சுல்புன்றது மக்சூரன் அலைஹா. இந்த சலாபத் ஹா வந்து சலாபத்தின் மீது சுருக்கப்பட்டது அப்படின்னு அர்த்தம். சரியா? ஹா வந்து சலாபத்தை பார்த்து மீட்ட வேண்டும்.
அப்ப இங்க அர்த்தம் சுருக்கமா சொல்லணும்னா இரும்புக்கு சுல்புன்ற அந்த ஒரே ஒரு சிஃபத் மட்டும்தான் இருக்குதுன்னு அர்த்தம் கொடுக்கும். சரியா? வேற எந்த சிஃபத்தும் இல்ல, சுல்புன்ற அந்த ஒரே ஒண்ணுதான் இருக்குது அப்படின்ற அர்த்தம் கொடுக்கும். அது காரணம் என்னன்னா இன்னல மா சேர்க்கிறது தான். மாலை சேர்த்துட்டு நம்ம ஒரு வாசகம் அமைச்சாவே கடந்த பாடத்திலும் நம்ம சுருக்கமாக சொன்னதை போல மா என்பது சேர்ந்து விட்டால் அது கசரை கொடுக்கும். ரெண்டாவது இதுக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு. சரியா? இது மட்டும்தான் வரும், சுல்பு மட்டும்தான் வரும், வேற எதுவும் வராது அப்படின்னு. சரியா? இதே மாவை தூக்கிட்டோம்னா சுல்பு வரும், அவ்வளவுதான். மத்தது வருமா வராதான்றது ரெண்டாவது கட்டம். இப்ப இன்னல் ஹதீத சுல்புன்னு படிச்சிருந்தோம்னா சுல்பாக இருக்கிறது, அவ்வளவுதான். மத்தது வருமா வராதான்றது ரெண்டாவது விஷயம். ஆனா மா சேர்த்துட்டோம்னா கசுரு, சுல்பா மட்டும்தான் இருக்கும் அப்படின்ற அர்த்தம் கொடுக்கும். சரியா? அதுதான் இங்க விளக்கி சொல்றாங்க. அப்ப அதே போலதான் மா இல்லாம சேர்த்தோம்னா ஷாயிரா மட்டும்தான் இருக்க, நீ ஷாயிரா கவிஞனா மட்டும்தான் இருக்க, வேற எதுவும் இல்லைன்னு அர்த்தம். அந்த ஷாயிருன்னு சொன்னா வெறும் அந்த ஷாயிருன்னு சொன்னா நீ கவிஞனாக இருக்கிறாய், அவ்வளவுதான். மத்ததா இருக்கானா இல்லையான்றது ரெண்டாவது பட்சம், அந்த அர்த்தம் கொடுக்காது. ஆனா மா இல்லா சேர்த்துட்டோம்னா நீ கவிஞனா மட்டும்தான் இருக்க, கவிஞனை தவிர வேற யாரும் இல்லை, கவிஞனா மட்டும்தான் இருக்குன்னு அர்த்தம் வந்துடும். இப்ப இதெல்லாம் கசுறு, குறிப்பாக்குவது. இது மட்டும்தான் இருக்குதுன்னு என்ன செய்வது, குறிப்பாக்குவது. சரியா? இப்படி வரக்கூடியது முதல் வார்த்தைக்கு மக்சூருன்னு நம்ம சொல்லுவோம், ரெண்டாவது வார்த்தைக்கு மக்சூருன் அலைஹான்னு சொல்லுவோம். சரியா? மிஸ்லு தாலிக்க அதை போன்றது யுக்காலு சொல்லப்படும் ஃபில் மிசாலி சானி, ரெண்டாவது உதாரணத்திலையும் சொல்லப்படும். அப்போ அதுல மக்சூர் எது? அந்தன்றது மக்சூரு, ஷாயிருன்றது மக்சூருன் அலைஹி ஆகும். சரியா? அப்ப மக்சூர் மக்சூர் அலைஹி, அப்ப அதே போலதான் சொல்லப்படும். வமீன் தாலிக்க அதிலிருந்து யுரா காணப்படும், அன்னமா பாத இன்னமா அவுமா, நிச்சயமாக இன்னமா அல்லது மாவுக்கு பிறகுள்ள ஒன்றாகிறது, ஹுவல் மக்சூரு அதுதான் மக்சூராக இருக்கும். ஃபைதா அறத்த நீ நாடினால், அந் தக்சூரல் அந் தக்சூரல் முபத்தத அலல் இத்திசாஃபி பில் ஹபரி, ஹபரை கொண்டு வர்ணிப்பதின் மீது முபத்ததாவை சுருக்க நீ நாடினால் வஜப அவசியமாகும், தக்தீமுல் முபத்தத இ முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமாகும். இப்ப ஹபரை கொண்டு வர்ணிப்பதின் மீது முபத்ததாவை சுருக்க நாடினால் என்ன செய்யணும்? அந்த முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமாகும். ஏன் காரணம் என்ன? நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம்ல, என்னது இது முற்படுத்தினாதான் ஹதீது சுல்பா இருக்கும், சுல்பா மட்டும் இருக்குன்னு அர்த்தம். இதை நீங்க திருப்பி போட்டு பாருங்க, சுல்பா முன்னாடியும் ஹதீதை பின்னாடி கொண்டு வாங்க, திடமாக இருப்பது இரும்பு மட்டும்தான் அப்படின்னு அர்த்தம் கிடைக்கும். எது முன்னா இன்னமாக்கு அப்புறமா வருதோ அதான் மக்சூர், எது அதுக்கப்புறமா அதான் அதான் மக்சூர் அலைஹி. சரியா? இப்ப இது முன்னாடி போயிருச்சுன்னா திடமாக இருப்பது இரும்பு மட்டும்தான் வந்துடும், அர்த்தமே மாறி போயிடும். திடமா இருக்கிறது நிறைய விஷயம் இருக்குல்ல, இரும்பு மட்டுமா இருக்குது, இப்ப அர்த்தமே மாறி போயிடும். அதே போல மா அந்த இல்ல ஷாயிரும்ல ஷாயிருன முன்னாடியும் அந்த பின்னாடி போட்டீங்கன்னா ஷாயிர் மக்சூர் ஆயிரும், அந்தன்றது மக்சூர் அலைஹி ஆயிரும். அப்படி போயிருச்சுன்னா உன்னை தவிர வேறு கவிஞன் இல்லை, ஷாயிர் எங்கே வச்சிருங்க, அந்த எங்கே வச்சிருங்க, உன்னை தவிர வேறு கவிஞன் இல்லை. இப்போ ஒண்ணு அப்போ உலகத்துல நீ மட்டும் தான் கவிஞன் அப்படின்னு அர்த்தமே மாறி போயிடும். இப்ப அர்த்தமே மாறி போயிடக்கூடாது ஆயிரும். அப்ப நம்ம மக்சூர் செய்யறோம்னா கசூர் செய்யறோம்னு நாடிட்டோம்னா முபத்ததாவை தான் என்ன செய்யணும், முன்னாடி கொண்டு வரணும். ஹபரை பின்னாடி தான் கொண்டு வரணும். சரியா? எதை நம்ம கசரு செய்யறோமோ மக்சூர் அலைஹிய பின்னாடி தான் கொண்டு வரணும், மக்சூரா முன்னாடி தான் கொண்டு வரணும். இல்லாட்டி அர்த்தமே மாறி போயிரும். இந்த இடத்துல முபத்ததாவை கண்டிப்பா என்ன செய்யணும், முற்படுத்தணும். சரியா? அடுத்து பாருங்க, அம்ம தாஇஃபத்து சாலிசத்து, மூன்றாவது பகுதி ஆகிறது ஃபல் ஹபரு ஃபீஹா, அந்த மூன்றாவது பகுதியிலே ஹபர் ஆகிறது ஜும்லத்துன் ஃபேலியத்துன், ஜும்லா ஃபேலியாவாக இருக்கிறது. அதை நம்ம படிச்சோம் எபுத்தசிமு அஸ்ஸஹரு எபுத்தசிமு அப்படின்னு. ஃபேலுஹா, இன்னும் அந்த ஜும்லா ஃபேலியாவுடைய ஃபேல் ஆகிறது ஆஹ் என்ன செய்யப்படும், எர்ஃபஉ லமீரன் முஸ்தத்திரன், மறைந்திருக்கக்கூடிய லமீருக்கு ரஃபா செய்யும். யஊது அலல் முபத்ததாஇ, முபத்ததாவின் மீது மீளுமே அத்தகைய மறைமுகமான லமீருக்கு ரஃபா செய்யும். சரியா? இங்க பாருங்க, இங்க என்னது எபுத்தசிமு தானே. எபுத்தசிமோட ஃபாயில் எது, உள்ளுக்குள்ளதான் இருக்கு, முன்னாடி போகாத. நம்ம படிச்சிருக்கோம் பல முறை, ஃபேலுடைய ஃபாயில் எப்பவுமே என்ன செய்யாது, முன்னாடி போகாது. இப்ப நான் என்னன்னு தான் சொல்லணும், இந்த ஃபேலு இதோடைய ஃபாயில் உள்ளுக்குள்ள இருக்கு, அந்த லமீர் எதை பார்த்து மீட்டணும், இந்த ஜஹரை பார்த்து மீட்டணும். சரியா? அப்ப லமீருக்கு அது ரஃபா செய்யும். ஃபாயிலுக்கு ரஃபா தானே வரும், அந்த லமீருக்கு என்ன செய்யுது, அது ரஃபா செய்யுது. சரியா? அதான் இங்க சொல்றாங்க. அப்ப அது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய மறைந்து இருக்கக்கூடிய லமீருக்கு ரஃபா செய்யும். ஃபலவு உஹிரல் முபத்ததஉ, முபத்ததா பிற்படுத்தப்பட்டால் லல்தபச பில் ஃபாயிலி, ஃபாயிலை கொண்டு குழப்பம் ஏற்படும். இப்ப முபத்ததா பின்னாடி வந்துருச்சுன்னா இப்ப பாருங்க, இப்ப எபுத்தசிமு நம்ம முன்னாடி சொன்னோம்ல, எபுத்தசிமு ஜஹருன்னு படிச்சிட்டோம்னா ஃபாயில் எது, ஜஹருவா? ஏன்னா ஜாஹ ஜஹரு ஃபாயில் என்பது பின்னாடி வரலாம், அப்படிதானே? அதனால இந்த முபத்ததா நம்ம பின்னாடி பாக்கிட்டோம்னா இந்த ஜஹரு ஃபாயிலா இல்ல லமீரா உள்ள இருக்கா அப்படின்னு என்ன வந்துரும், குழப்பம் வந்துரும். சரியா? ஆஹ் அப்ப எல்லாரும் என்ன செஞ்சிருவாங்க, எபுத்தசிமு ஃபேலு ஜஹருவ ஃபாயில்னு படிச்சிருவாங்க. யாருமே அது முபத்ததா முஅக்கர் எபுத்தசிமுன்றது ஹபர் முக்கத்தம்னு படிக்க மாட்டாங்க. அது ஃபாயில்னு வச்சுட்டு ஜும்லா ஃபேலியா நினைச்சிட்டு போயிருவாங்க. அதனால ஜஹரு பின்னாடி வந்துட்டா முன்னாடி இருக்கிற வரைக்கும் தான் அது முபத்ததான்னு சொல்லுவாங்க. முபத் ஜஹரு பின்னாடி போயிடுச்சுன்னா முபத்ததா முஅக்கர்னு என்ன செய்ய மாட்டாங்க, யாரும் சொல்லவே மாட்டாங்க. அது ஃபேல் ஃபாயில்னு போயிடுவாங்க. அப்போ குழப்பம் ஏற்படுதா இல்லையா? அதனாலதான் என்ன சொல்றாங்க, அந்த குழப்பம் ஏற்படும் சொல்றாங்க. ம இன்னும் அண்ணனா நான் நிச்சயமாக நாம் நாடுகிறோம், நிச்சயமாக நாம் லா நுரீது நாடாமல் இருக்கிறோம், அந்நஅத்திய பி ஜும்லத்தின் ஃபேலியத்தின், ஜும்லா ஃபேலியாவை கொண்டு வர நாடாமல் இருக்கிறோம். அப்ப ஜும்லா ஃபேலியாவை நாடினீங்கன்னா ஓகே, பிரச்சனை இல்லை. எழுத்த என்னது எபுத்தசிமு ஜஹரு ஃபேலு ஃபாயில் ஓகே. நம்ம ஜும்லா ஃபேலியா நாடல, ஜும்லா ஹபரியாவா நாடிட்டு பின்னாடி கொண்டு வந்தா யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, முபத்ததா முஅக்கர் ஹபர் முக்கத்தம்னு சொல்ல மாட்டாங்க. பல் மாறாக இன்னலனா கரதன் ஹாசன், நிச்சயமாக நமக்கு ஒரு குறிப்பிட்ட நோக்கம் இருக்கிறது. ஃபித் பி ஜும்லத்தின் இஸ்மியத்தின், ஜும்லா இஸ்மியாவை கொண்டு வாசகம் இடுவதிலே குறிப்பிட்ட நோக்கம் நமக்கு இருக்கிறது. அப்ப நம்ம ஜும்லா இஸ்மியா தான் கொண்டு வரணும்னு நாடிட்டு நம்ம பின்னாடி கொண்டு வந்தோம்னா அது ஃபேல் ஃபாயில்னு நினைச்சிருவாங்க. யாருமே ஜும்லா இஸ்மியாவா அது காண மாட்டாங்க. லிதா அதன் காரணமாக வஜம தக்தீமுஹு அதை முற்படுத்துவது அவசியமாகும். அதன் காரணமாக அந்த முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமாகும். இந்த குழப்பம் வருவதன் காரணமாக அந்த முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமாகும். ஷாஹது இன்னும் காணப்படும் ஃபி தாயிஃபத்தில் அஹீரத்தி கடைசி பகுதியிலே காணப்படும் அன்னல் முபத்தத நிச்சயமாக முபத்ததாவாகிறது. வல் ஹபர இன்னும் ஹபராகிறது மாரிஃபத்தானி மாரிஃபாவாக இருக்கிறது. அவ் அல்லது நக்கிரத்தானி அந்த முபத்ததா ஹபர் ரெண்டுமே நக்கிராவாக இருக்கிறது. முத்தசாவியத்தானி சமமான நக்கிராவாக இருக்கிறது. ஃபி தஹஸ்ஸுசி குறிப்பாகுவதிலே சமமான நக்கிராவாகவோ அல்லது மாரிஃபாவாகவோ இருக்கிறது. ஃபலோ அஹர்னல் முபத்தத முபத்ததாவை நாம் பிற்படுத்தினோம் என்றால் ஃபீஹா அந்த சமமாக இருப்பதிலே இந்த கடைசி பகுதியிலே நாம் என்ன செய்தோம், முபத்ததாவை பிற்படுத்தினால் லல்தபச பில் ஹபரி ஹபரை கொண்டு குழப்பம் ஏற்படும். இது ஹபரா அது ஹபரா, ஏன்னா ரெண்டுமே மாரிஃபா, ரெண்டுமே முபத்ததாவாக்கலாம், ரெண்டுமே ஹபராக்கலாம். அப்படின்னு இருக்கும்போது நம்ம முற்பட முபத்ததாவை பிற்படுத்திட்டோம்னா அதை ஹபரை நினைச்சுப்பாங்க. சரியா? இப்ப எது ஹபர் எது முபத்ததான்னு குழப்பம் ஏற்படும். அன்னல் மகசூத நிச்சயமாக நோக்கம் இருப்பதுடன், நிச்சயமாக நோக்கம் இருப்பதுடன் என்ன சொல்றாங்க, அன்ன நிச்சயமாக அல் மகசூத நோக்கமாகிறது. ஐ யுஹ்கம அலல் முபத்ததை முபத்ததாவின் மீது சட்டமாக்கப்படுவதாக இருக்கிறது. லா ஐ யுஹ்கம பிஹி முபத்ததாவை கொண்டு சட்டமாக்கப்படுவதில்லை. முபத்ததாவின் மீது சட்டமாக்கப்படுவதுன்னா முபத்ததாவின் மீது ஒரு புதிய சட்டத்தை ஒரு புதிய விஷயத்தை சொல்வது. அந்த முபத்ததாவை கொண்டு சட்டமாக்கப்படுவதுன்னா முபத்ததாவையே புது விஷயமா சொல்றது இல்லை. முபத்ததா ஒரு பழைய விஷயமா இருக்கும். அந்த முபத்ததாவின் மீது ஒரு புதிய விஷயத்தை சட்டமாக்கப்படுவதா இருக்கும். அந்த முபத்ததாவை புதிய விஷயமா சொல்றது நோக்கம் இல்லை. இப்போ உதாரணமா ஆஹ் இப்ப நம்ம ஒருத்தர் ஒருத்தவங்கிட்ட பேசுறோம்னு நினைச்சுக்கோங்களேன். அலி தெரியுமா, அலி இருக்கான்ல. இப்போ உதாரணத்துக்கு அலி என்னுடைய சகோதரன் சொல்றோம்ல, அலி இருக்கான்ல, ஆமா அலி இருக்கான். அவன் என்ன சொல்லுவான், ஆமா அவன் என்னோட நண்பன் சொன்னா அந்த என்னுடைய நண்பன்றது உனக்கு புதுசா தெரியும். இப்ப நீங்க இதை திருப்பி போட்டு பாருங்க, என் நண்பன் இருக்கான்ல, யாரா அவன் நண்பன் தான் அவன் திருப்பி கேட்பான். ஏன்னா அவனுக்கு அலியே தெரியும் முன்னாடியே. அந்த அலிக்கு நம்ம அந்த அலியின் மீது ஒரு புதிய சட்டத்தை சொல்ல போறோம், அந்த முபத்ததாவின் மீது புதிய சட்டத்தை சொல்ல போறோம். அப்ப அலி இருக்கான்ல அப்படின்னு கேட்டுட்டு ஆமா அவன் என்னுடைய நண்பன் அப்படின்னு சொல்லும் போது என்னுடைய நண்பன்ற ஒரு புது சட்டத்தை அந்த முபத்ததான் மீது கொடுக்குறோம். சரியா? இதே நீங்க திருப்பி போட்டு சொன்னீங்கன்னா என் நண்பன் இருக்கால, ஓ நண்பனா யாரா அது அப்படின்னு அவன் கேட்பான். அப்ப அது தெரியாத விஷயம், அது சொல்ல போறது இல்லை. சரியா? அப்ப எது தெரிந்ததோ அந்த முபத்ததான் மீது சட்டமாக்கப்படணும். அப்ப அலியை தானே ஃபர்ஸ்ட் சொல்லணும். என் நண்பன் இருக்கால அப்படின்னு சொன்னோம்னா அவனுக்கு யாருன்னே தெரியாது, முழிப்பான். அப்ப முபத்ததான் பழைய விஷயமா அவனுக்கு தெரிஞ்சதா இருக்கணும். சரியா? இதுக்கு ஒரே இதுக்கு மாத்தியும் நம்ம யோசிக்கலாம்.
நம்ம அவனை யார்கிட்ட பேசுறோமோ அவனுக்கு தெரியுது, எனக்கு ஒரு நண்பன் இருக்கான்னு தெரியுது, ஆனா அது அலின்னு அவனுக்கு தெரியாது. அப்ப என் நண்பன் இருக்கான்னு தெரியல, அப்ப எப்படி ஆரம்பிக்கணும்? என் நண்பன் இருக்கால, ஆமா உன் நண்பன் அவன் அலிதான் அப்படின்னு சொன்னா, ஓ அவன் அலிதானா அப்படின்னு என்ன வரும் அவனுக்கு விளக்கம் வரும். அப்ப முபத்ததா எப்படி இருக்கணும்? முன்னாடி தெரிஞ்ச பழைய விஷயமா இருக்கணும். அதுல ஒரு சட்டமாக்கப்படணும், அதுல ஒரு புதிய விஷயத்தை சட்டமாக்கப்படணும். அப்ப எது பழசோ அதுதான் முன்னாடி கொண்டு வரணும். நோக்கம் அதுதான். முபத்ததான்மே சட்டமாக்கப்படுவது லா ஐ ஹுக்கம பிஹி, அந்த முபத்ததாவை கொண்டு சட்டமாக்கப்படுவதில்லை. அதுவே புது விஷயமா சொல்றது இல்லை, பழசை ஏன் புதுசா சொல்லணும்? சரியா? அதான் இங்க சொல்றாங்க. அதுக்கு உதாரணமா சொல்றாங்க. ஃபஃபில் மிசாலில் அவ்வலி, முதலாவது உதாரணத்திலே, இதா அரஃப மன் துஹத்திசுஹு அலியன், யாரிடம் நீ உரையாடுகிறாயோ அவன் அறிந்திருந்தால், அலியன் அலியை அறிந்திருந்தால். அப்ப அலி என்பது அரஃபவுடைய மஃபூல், துஹத்திசுடைய மஃபூல் அல்ல. வலாக்கின்னஹு என்றாலும் அவன் லம் யஅரிஃப் அன்னஹு சதீகுக, நிச்சயமாக அந்த அலி உன்னுடைய நண்பன் என்று அறியவில்லை. என்றாலும் நிச்சயமாக அந்த யாரிடம் உரை உரையாடுகிறாயோ அவன் அறியவில்லை, நிச்சயமாக அந்த அலி என்பவன் உன்னுடைய நண்பன் என்று அறியவில்லை. அப்படி இருந்தால் குல்த நீ கூறுவாய், அலியும் சதீகி, அலி ஆகிறவன் என்னுடைய நண்பனாக இருக்கிறான் அப்படிதான் சொல்லணும். ஏன்னா அலி அவனுக்கு தெரியும். இப்ப அலி இருக்கான்ல அப்படின்னு சொல்லும்போது ஆமா அலி இருக்கான், அவன் என்னோட நண்பன் சொல்லலாம். சதீக்கின்னு சொல்லிட்டீங்கன்னா அவன் யாருன்னு தான் கேட்பான். அம்மா இதா அரஃப அன்னலக சதீகன், இதா அறிந்திருந்தால், அரஃப அவன் அறிந்திருந்தால், அன்னலக்க நிச்சயமாக உனக்கு சதீகன் ஒரு நண்பன் இருக்கிறான் என்று அவன் அறிந்திருந்தால், வலாக்கின்னஹு என்றாலும் அவன் யாரிடம் நீ உரை உரையாடுகிறாயோ அவன் லம் யஅரிஃப் இஸ்மஹு அந்த நண்பனுடைய பெயரை அறியவில்லை என்றால், ஃபயஜிபு அன் தகூல நீ சொல்வது அவசியமாகும், சதீகி அலியுன் என்று சொல்வது அவசியமாகும். என்னுடைய நண்பனாகிறவன் அலியாக இருக்கிறான் என்று சொல்வது அவசியமாகும். ஏன்னா எனக்கு ஒரு நண்பன் இருக்கான்ல அப்படின்னு சொல்லும்போது ஆமா இருக்கான்னு, அவன் யார் அலியா இருக்கான், பேர் தான் தெரியாது. அந்த பேரை சொன்னா புது விஷயத்த சொல்லணும். அப்ப முபத்ததான் மீது புது விஷயத்த சொல்லணும், அதான் பின்னாடி வரணும். சரியா? அப்ப இந்த மாதிரி சொல்றது வாஜிப். அப்படி சொன்னாதான் அவனுக்கு புரியும் முபத்ததா இது ஹபர் எது, எதின் மீது நம்ம சட்டமாக்குறோம், எல்லாம் கரெக்டா இருக்கும். சரியா? வஃபி மிஸ்லி ஹாதிஹில் ஹாலி இந்த நிலைமை போன்றதிலே எஜிபு தக்தீமுல் முபத்ததஇ முபத்ததாவை முற்படுத்துவது அவசியமாகும். அல்ஹம்துலில்லாஹ், இதோட இந்த பஹஸ் முடிந்து விட்டது. இந்த நான்கு இடங்களிலே கண்டிப்பாக ஹபரை விட முபத்ததாவை முற்படுத்த வேண்டும். வாருங்கள், தொடர்ந்து அடுத்த பாடத்தில் இதோடைய காயிதாக்கள் பயிற்சிகளை தொடர்ந்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.